இப்ப நாங்க ரெண்டு குடும்பம் பார்த்தோம். சடம், சடத்தை உருவாக்குறது குவார்க்ஸ், அடுத்தது லெப்டான்ஸ். அப்ப இவை இவை மட்டுமா அடிப்படை துணிக்கைகள் என்று கேட்டா, சடத்தை உருவாக்குற அடிப்படை துணிக்கைகள் சரி இவை தான். ஆனா உலகத்தில் உள்ள அடிப்படை துணிக்கைகள் இவை மட்டுமான்னு கேட்டா இல்ல. என்ன இந்த இப்ப உதாரணத்துக்கு திணிவு இருக்குதுன்னு வைப்போம். திணிவு இருக்குது, ரெண்டு திணிவு இருக்குது. இந்த திணிவுகளுக்கு இடையில ஈர்ப்பு விசை தொழிற்படுவது, அப்படித்தானே? ஈர்ப்பு விசை தொழிற்படுவது. இந்த ஈர்ப்பு விசைய கொண்டு போறது யாரு? அந்த ஈர்ப்பு விசைக்கு காரணமான ஆள் யார்? அப்படி ஒரு கேள்வி வந்துக்குதா உங்களுக்கு? சும்மா ஈர்ப்பு விசைன்னா அது எப்படி வருவது? அதுக்கும் ஒரு துணிக்கை காரணம், அதுக்கும் ஒரு துணிக்கை காரணமாக இருக்கும். அதே மாதிரி இப்ப உதாரணத்துக்கு ரெண்டு ஏற்றங்கள் வச்சுக்கிறீங்க, பிளஸ்ஸும் மைனஸும் வச்சுக்கிறீங்க. இவை இரண்டுக்கும் இடையில ஒரு கவர்ச்சி விசை தொழிற்படுவது. அப்படி தொழிற்படுவதெண்டா அந்த விசை விசைக்கு விசை வந்து எப்படி உருவாக்கப்படுவது? அதுவும் என்னவா உருவாக்கப்படுவது? துணிக்கைகளால் தான் உருவாக்கப்படுவது. அதே போல இப்ப புரோட்டனுக்குள்ள யார் இருக்கிறன்னு நாங்க பார்த்தோம். புரோட்டனுக்குள்ள நாங்க பார்த்தோம் up quarks, up quarks, down quarks, இவ்வளவு பெருமிக்கிறாங்கன்னு பார்த்தோம். இவர் யாரு? பிளஸ் ரெண்டின் கீழ் மூணு. இவர் யாரு? பிளஸ் ரெண்டின் கீழ் மூணு. இவர் மைனஸ் ஒன்னின் கீழ் மூணு. இவர் பிளஸ் பிளஸ் பக்கத்துல வச்சோம்னா என்ன நடக்கும்? பெரிய அளவுலான கூலோமின் விதிப்படி பெரிய அளவில் விசை தொழிற்படாம இவங்களை வந்து ஒன்றோட ஒன்று சேர்த்து வச்சு ஒரு துணிக்கை, அந்த துணிக்கைக்கு தான் என்ன க்ளூ. அப்படி உலக என்ன தேவை? ஒரு விசை ஒன்று தேவை, அல்லது அந்த சட பொருட்களுக்கு இடையில வந்து ஒரு அடிப்படை இடைத்தாக்கம் ஒன்று தேவை. அடிப்படை இடைத்தாக்கம் இல்லை, இடைத்தாக்கம் ஒன்று தேவை. அந்த இடைத்தாக்கத்துக்கு தேவையான துணிக்கைகள், அந்த இடைத்தாக்கத்துக்கு தேவையான துணிக்கைகளும் வந்து என்ன? அடிப்படை துணிக்கைகள் தான். அந்த அடிப்படை துணிக்கைகள் வந்து ஸ்டாண்டர்ட் மாடல்ல இருக்குது. நான் வலது பக்கமாக இருக்குதுன்னு சொன்னேன். அதை வந்து நாங்க இதுக்கு பிறகு வார பா இதுல வந்து பார்ப்போம்.